Hello viewers, welcome to V K Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு சவுத் வெஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்க six hundred square feet land ஏரியாவில் தௌசண்ட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் டைப்பில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான two B H K individual ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்ம சேனல் நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்க செவ்வாப்பேட்டைன்ற லொக்கேஷனில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்து just three hundred metres walkable டிஸ்டன்ஸில் தான் இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பத்து வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா எட்டு வீடு கிட்ட சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு ரெண்டு வீடு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கும்போதே புக் பண்ணதுனால ஸோ அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒன் ப்ளஸ் ஒன் டைப்பில் வந்து இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் இதே லொக்கேஷனில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச வீடை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட் வரைக்குமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ தான். போர்ட்டிகோட சைஸ் ஆறுக்கு ஒன்பது வரும். லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் டைப்பில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட மெயின் டோர், மெயின் வாசக்கால் ஃபுல் அண்ட் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் தான் பண்ணி கொடுத்துருப்போம். மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கில் கேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பதினாலுக்கு ஒன்பது வரும். ஹாலோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி செல்ஃபுக்கான யூனிட்டை வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூமுக்கான செல்ஃபும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே ஹால்லேருந்து உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஆறு வரும். கிச்சனோட கவுண்டர் டாப் பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லி கிரைண்ட் ஃபினிஷில் தான் வந்து பண்ணி கொடுத்துருப்போம். கிச்சனோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு அழகான டிசைனில் வால் டைல்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் டிசைன்லேருந்து டைல்ஸ்லேருந்து ப்ளஸ் வந்து எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் செலெக்ஷன்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கஸ்டமரோட செலெக்ஷன் தான். நீங்கள் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் புக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னா எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் வீட்டில் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட பெட்ரூம் தான். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு ஒன்பது வரும். வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் அட்டாச்சு பாத்ரூமோட வந்து கொடுத்துருக்கோம். பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்லேயே ஸ்பாட் லைட்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six hundred square feet land ஏரியாவில் ஃபைவ் டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வந்துடும், அட்டாச்சு பாத்ரூம் ப்ளஸ் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு கீழே ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்ட் தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன கான்செப்ட்டில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோமோ அதே சேம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபைவ் டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதே சேம் ஃபஸ்ட் ஃப்ளோர் போனோடனே ஃபஸ்ட்டு போர்ட்டிகோ தான். ஸோ போர்ட்டிகோவில் வந்து ஃபோர்ட் போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷனில் எலிவேஷன் டைல்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகும்போது லிவிங் ஹால் தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம பார்த்த அதே சேம் சைஸ் தான். ஹால், கிச்சன், பெட்ரூம் எல்லாமே வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷனும் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷனுன்ற மாதிரி தான் வந்து இந்த வீடை வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லொக்கேஷனில் இப்போதைக்கு ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குது. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் உங்களோட செலெக்ஷன்லேயே வீடை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட் வரைக்குமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் நம்மக்கிட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஹவுசஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. வேப்பம்பட்டு, அதுக்கப்புறம் செவ்வாப்பட்டி ரெண்டு லொக்கேஷன்லுமே வந்து இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாப்பட்டி லொக்கேஷன் தான். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்து டூ பிஹெச்கே ஹவுஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் கொஞ்சம் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா ரயில் செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோ டிஸ்டன்ஸ்லேயே ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஹவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா just thirty three thirty four லேக்ஸ்லேயே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிரவுண்ட் கிரவுண்ட் வாட்டர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பஸ் பஸ் ஃபெசிலிட்டிலேருந்து ட்ரெயின்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு five hundred metres one kilometre distance சரௌண்டிங்கில் தான் வந்து எல்லா வீடுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடை நீங்கள் புக் பண்ண வச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் அஸ்.